நெருப்பிலிருந்து பிறந்தவள் அந்த திரௌபதி அந்த தீச்சுடரின் பெயரை எனக்கு சூடியதன் காரணத்தை இன்று நான் அறிந்தேன் இந்த ராஜ்யத்தின் மேன்மைக்காக வாழப்போகும் இவனது நாமம் வீரசிம்ம காடவராயன் இந்த உலகம் முழுவதையும் வென்று மக்கள் அனைவரையும் இந்த துக்லக்கின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதே என் லட்சியம் இந்த உலகத்தை நம் இறைவனின் புனித ஒளியால் நிரப்ப வேண்டும் யார் அந்த ஒளியை ஏற்க மறுக்கிறார்களோ அவர்கள் இவ்வுலகில் வாழ தகுதியற்றவர் ஆவர் ஓம் நமோ நாராயணா என்ற திருநாமத்தை கூறிய இந்த நாவல் வேற எந்த இறைநாமத்தையும் சேவிக்க இயலாது ஆடவராயன் வம்சத்தில் மற்றுமோர் ஓர் கருடப்படை தளபதி இங்கிருக்கும் எங்கள் ராமரின் விக்கிரகத்தை சிதைத்து விட்டார்கள் ஸ்ரீராமர் கிருஷ்ணர் என எத்தனை அவதாரம் எடுத்தாலும் அவர் ஸ்ரீமன் நாராயணர் தான் உயிருள்ள சுவர்ண சிலை போன்ற அழகுள்ள நீ எனக்கு சொந்தமாக வேண்டும் இங்கிருந்தோ அந்த மக்கள் நம்மையால நாம் தான் காரணம் மறுப்பவர்கள் மிரட்டியோ அல்லது அடிபணிய வைத்தோ நமது இறைவனை ஏற்க செய்ய வேண்டும் சில காரியங்களை படை கொண்டு எதிர்கொள்ள வேண்டும் சில காரியங்களை ரகசியமாக செய்து முடிக்க வேண்டும் நமது மக்களின் நம் அடுத்த இலக்கு நம் மண்ணை மீட்பது பின் தர்மத்தை நிலைநிறுத்தும் விஜய சாம்ராஜ்யத்தை கட்டுவது அதுவே நாம் இழந்ததை மீட்பதற்கும் இருப்பதை காப்பதற்குமான தீர்வாகும் காமாட்சியும் நானாலும் இந்த அரண்மனைக்கு வர வேண்டும் நீங்கள் அதற்கு பதிலாக கல்லை வழிபட்டுக் கொள்ளுங்கள் ஒரு தேசம் மேன்மை உருவது ஆண்களால் மட்டுமல்ல உன்னை போன்ற பெண்கள் செய்யும் தியாகத்தினாலும் தான் இந்த மண்ணில் எனது உயிரிழக்கும் வரை என் மக்களை உங்கள் பாதைக்கு திருப்ப இயலாது இது அண்ணாமலையாரின் மண் வீரம் மட்டுமல்ல உன் போன்ற பெண்களின் தியாகமும் கூட ஒன்றே குலம் ஒருவன் அல்ல தேவன் என்ற கோட்பாட்டில் வாழ்பவர்கள் நாங்கள்